டெய்லி ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு என்ன கொடுக்கன்னு குழப்பமாக இருக்குது. அந்த மாதிரி பண்ணி கொடுத்து பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். டிஃபன் பாக்ஸ் வந்து கண்டிப்பாக காலியாக தான் வரும். இந்த ரெசிபி வந்து ரொம்ப ஹெல்த்தியும் கூட, பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸி தான். எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது கூட ஒரு ஸ்பூன் ஜீரகம் போடுறேன், ஒரு ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், ரெண்டு டேபிள் ஸ்பூன் காஞ்ச வெந்தயக்கீரை சேர்த்துருக்கேன். இப்போ உப்பு போடுறேன். இந்த மாவு வந்து தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். நீங்கள் வந்து காஞ்ச வெந்தயக்கீரைக்கு பதிலாக ஓமம் உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் வந்து ஓமம் சேர்த்துக்கிடலாம். மாவு இந்த மாதிரி நல்லா சேர்ந்து வந்தோடனே இதில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா சாஃப்டான மாவாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ மாவு வந்து நல்லா சாஃப்டாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாவை வந்து தனியாக ஒரு இடத்துல எடுத்து வச்சுருங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு அரை கப் ஃப்ரோசன் க்ரீன் பீஸ் போடுறேன். ரெண்டு பச்சை மிளகா போடுறேன். நீங்கள் வந்து காரம் அதிகம் சேர்ப்பீங்கன்னா கூட ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேன். ஒரு கையளவுக்கு கொத்தமல்லி வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதை போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் சாட் மசாலா போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து சாட் மசாலா வேண்டான்னா நீங்கள் வந்து ஆம்ச்சூர் பவுடர் சேர்த்துக்கிடலாம். இல்லைன்னா கொஞ்சம் லெமன் ஜூஸ் வந்து ஊற்றிக்கிடலாம். இப்போ இது கூட வந்து உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டுட்டு இதில் வந்து தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இதை வந்து அப்படியே அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பேஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுருங்க. சப்பாத்தி மாவை வந்து பசைஞ்சு வச்சுருக்கதை எடுத்துகிட்டு அதை வந்து குட்டி குட்டி பால் ஆக்கிக்கிடுங்க. அதில் வந்து எத்தனை பால் வருதுன்னு பார்த்துட்டு நீங்கள் அரைச்சி வச்சுருக்க க்ரீன் பீஸ் மசாலாவையும் அதே அளவுக்கு டிவைட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு வந்து ஏழு பால் வந்திருக்கு. அதனால் க்ரீன் பீஸ் மசாலாவையும் ஏழு ஸ்பூன் தனித்தனியாக பிரித்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சப்பாத்தி கட்டையில் வந்து மாவு தடவிட்டு குட்டி பாலை எடுத்து அதில் வந்து நல்லா மாவு வந்து தடவிக்கோங்க. இது வந்து குட்டி குட்டி சப்பாத்தி மாதிரி உருட்டணும். நீங்கள் வந்து ஆலு பரோட்டாக்கு பண்ணுற மாதிரி பண்ணணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பூரண கொழுக்கட்டைக்கு பண்ணுற மாதிரி நீங்கள் கையில் வச்சே நல்லா பள்ளமாக ஆக்கிட்டு அதுக்கு பிறகு வந்து அந்த க்ரீன் பீஸ் மசாலா வந்து வைக்கணும். நான் வந்து குட்டி குட்டி சப்பாத்தி மாதிரி திரட்டியிருக்கேன். இப்போ இதில் வந்து ஒவ்வொரு சப்பாத்திலையும் ஒவ்வொரு ஸ்பூன் வந்து க்ரீன் பீஸ் வைக்கணும். க்ரீன் பீஸ் வச்சுட்டு ஆலு பரோட்டாக்கு நம்ம மடிக்கிறது மாதிரி அப்படியே மடித்து எடுக்கணும். நான் உங்களுக்கு எப்படி மடிக்கணும்னு காட்டுறேன். எல்லா சைட்லேயும் ஃபோல்டு பண்ணி அந்த க்ரீன் பீஸ் மசாலா வந்து வெளியே வராமல் இருக்க அளவுக்கு நல்லா பேக் பண்ணிடுங்க. இந்த மாதிரி மடக்குங்க. எக்ஸ்ட்ரா வர மாவை வந்து அதில் நடுவில் வந்து நல்லா அழுத்தி விட்ருங்க. அப்படி இல்லைன்னா மீதி வர மாவை வந்து நீங்கள் எடுத்துருங்க. நான் வந்து இப்போ அதிலே தான் அமுக்கி விட்ருக்கேன். இப்போ இதை வந்து அந்த பக்கத்துக்கு மாற்றிட்டு நல்லா கையை வச்சு அழுத்தி விட்ருங்க. இல்லைன்னா சப்பாத்தி கட்டையை வச்சு லேசாக திரட்டி விட்ருங்க. இல்லைன்னா அந்த நடுப்பகுதி வந்து ரொம்ப திக்காக இருக்கும். இந்த மாதிரி எல்லா பாலையும் குட்டி குட்டி சப்பாத்தியாக திரட்டி அதில் வந்து ஸ்டஃபிங் வச்சு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வந்து இதை வந்து இட்லி குக்கரில் வச்சு வேக வைக்க போகிறோம். அதனால் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரே நேரத்தில் வந்து நம்ம அவிச்சு எடுத்துடலாம்.
இதில் வந்து ஸ்டஃபிங்க்கு க்ரீன் பீஸ் தான் வைக்கணும்னு கிடையாது. நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு மசாலா வச்சு அதை கூட வைக்கலாம். அப்படி இல்லைன்னா பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்குலாம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எண்ணெயில் வதக்கிட்டு கொஞ்சம் வத்தல் பொடி போட்டுட்டு அந்த மசாலா வந்து இதுக்குள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ணலாம். பன்னீர் வந்து துருவி வைக்கலாம். உங்களுக்கு எது இஷ்டமோ அதே மாதிரி வைக்கலாம். இப்போ இட்லி குக்கரில் வந்து தண்ணி வச்சு தண்ணி சூடாகிறதுக்காக மூடி வச்சுருக்கேன். தண்ணி வந்து கொதித்த பிறகு தான் நம்ம உள்ளே வைக்கணும். தண்ணி வந்து கொதிக்கிறதுக்குள்ளே இட்லி பிளேட்டை எடுத்து அதில் வந்து எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து இட்லி பிளேட்டில் தான் வைக்கணும்னு இல்லை, ஒரு பிளேட் எடுத்து அதில் கூட எண்ணெய் தடவி வச்சுக்கிடலாம். நான் வந்து ஏழு பால் எடுத்திருக்கேன். அதனால் ஏழு குழியிலையும் எண்ணெய் தடவி எடுத்திருக்கேன். அப்போ தான் ஒட்டாமல் வரும். நீங்கள் வந்து பிளேட்டில் எடுத்தீங்கன்னா பிளேட்டில் வந்து எண்ணெய் தடவிக்கோங்க. தடவிட்டு அதை வந்து எல்லாத்தையும் வரிசையாக அடுக்கி வச்சுருங்க. தண்ணி வந்து இட்லி குக்கரில் கொதித்த பிறகு இதை வந்து வச்சு அவிச்சு எடுக்கணும். இப்போ ஏழையும் வந்து அதில் அரேஞ்ச் பண்ணியாச்சு. இட்லி குக்கரில் உள்ள தண்ணியும் கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இட்லி குக்கரில் வந்து இதை வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு மூடி வச்சு மூடி வச்சுருங்க. பத்து நிமிஷத்துக்கு வந்து நல்லா வேக விட்டு எடுத்துருங்க. நம்ம வந்து க்ரீன் பீஸ் வந்து பச்சையாக தான் வச்சுருக்கோம். அதனால் அது நல்லா வெந்து வரணும். பத்து நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வெந்து வந்திருக்கும். இப்போ அது வந்து வெந்துட்டு இதை வந்து தனியாக எடுத்துருங்க. நம்ம வந்து எண்ணெய் தடவி இருக்கிறதுனால ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். இது எல்லாத்தையும் எடுத்து ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றி வச்சுருங்க. அது வந்து கொஞ்சம் ஆறட்டும். இதை வந்து கொஞ்சம் நேரம் இப்போ ஆற வச்சுருவோம். ஆறின பிறகு இதை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கணும். நீங்கள் வந்து டீப் ஃப்ரை பண்ணனாலும் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா ஷாலோ ஃப்ரை பண்ணனாலும் பண்ணலாம். நான் வந்து ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன். ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடானோடனே அதில் வந்து ஒவ்வொரு பீஸாக போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரது வர வெயிட் பண்ணணும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுடுங்க. கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்த உடனே திருப்பி விட்ருங்க. அந்த பக்கமும் கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரது வர வேக வைங்க. அப்போ தான் வெளியே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். திருப்பி திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரது வர வேக வைங்க. இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்துட்டு அந்த பக்கமும் நல்லா வேகிறதுக்காக வெயிட் பண்ணணும். ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்தோடனே வெளியே எடுத்துடலாம். இப்போ எல்லாம் வெந்து வந்துட்டு இதை வந்து வெளியே எடுத்துடலாம். இது வந்து வெளியே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம வந்து க்ரீன் பீஸில் பச்சை மிளகாலாம் போட்டு அரைச்சிருக்கிறதுனால காரமும் இதில் இருக்கும். லேசாக கெச்சப் தொட்டு சாப்பிட்டாலே போதும். இதுக்கு வந்து வேறு எதுவுமே தேவைப்படாது. இந்த ஸ்நாக்ஸ் வந்து டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வித்தியாசமான ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு ட்ரை பண்ணி பார்க்குறது பிடிக்கும்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டிட்டு அப்படியே ஒரு ஹைப் பட்டனையும் தட்டி விட்ருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ரெசிபி வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.